திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். நெருப்பை மையப்படுத்தும் அக்னிதலமாக போற்றப்படுகிறது திருவண்ணாமலை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தும் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தும் பஞ்சபூத தலங்களாக பார்க்கப்படுகின்றன. பஞ்ச பூதங்களையும் வெளிப்படுத்தும் வகையில் சிவபெருமானுக்கு ஆலயங்கள் அமைந்துள்ளன. இதில் நெருப்பை மையப்படுத்தும் அக்னிதலமாக போற்றப்படுகிறது திரு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோயில். இத்தல இறைவனை அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பாளை உண்ணாமுலையம்மன் என்றும் அழைப்பார்கள். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, திருமறைக்காட்டில் தீர்த்தமாடினால் முக்தி. ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அடி முடி காண முடியாதவர் சிவபெருமான் என்பார்கள். அதனை சிவபெருமான் மெய்ப்பித்து காட்டிய இடம் திருவண்ணாமலை. ஒருமுறை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற வாதம் எழுந்தது. இருவரும் ஒரு முடிவுக்கு வர இயலாமல் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அப்போது சிவபெருமான், என்னுடைய முடியையும் அடியையும் யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று பதிலளித்தார். பின்னர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக மாறி நின்றார். இதையடுத்து அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானின் முடியை காண பிரம்மதேவனும், வராக வடிவம் எடுத்து ஈசனின் அடியை காண திருமாலும் புறப்பட்டனர். ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவர்களால் ஈசனின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. ஒரு கட்டத்தில் பிரம்மாவும் திரு திருமாலும் திரும்பி வந்தனர். அதில் திருமால் தன்னால் அடியை காண இயலவில்லை என்பதை ஈசனிடம் தெரிவித்தார். ஆனால் பிரம்மனோ தான் ஈசனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் கூறியதுடன் அதற்கு சாட்சியாக சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாளம்பூ ஒன்றையும் எடுத்து வந்திருந்தார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனுக்கும் தாளம்பூவுக்கும் சாபம் அளித்தார். இருவரும் பூலோகத்தில் ஆலய வழிபாடு இருக்காது என்றார். சிவபெருமானின் நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவரும் அவரை இத்தலத்திலேயே தங்கும்படி வேண்டினர். இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறினார். இவ்வளவு பெரிய மலையை எப்படி மாலையிட்டு அபிஷேகம் செய்து வழிபடுவது என்று அனைவரும் ஸ்தம்பித்து நிற்க, சிவபெருமான் சுயம்புலிங்கமாக மலையடிவாரத்தில் தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்தே தற்போதைய அண்ணாமலையார் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. கைலாய மலையில் சிவபெருமான் வீற்றிருப்பதால் அந்த மலைக்கு சிறப்பு. அதே நேரம் சிவபெருமானே மலையாக வீற்றிருக்கும் காரணத்தால் திருவண்ணாமலை சிறப்புக்குரியதாக இருக்கிறது. திருவண்ணாமலை நகரத்தின் புனிதமாக இந்த மலை போற்றப்படுகிறது. இந்த மலையை சுற்றி வலம் வருவதை கிரிவலம் என்று அழைக்கிறார்கள். பழங்காலத்தில் சிவனே மலையாக உள்ள இதனை முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் வலம் வந்து வழிபட்டிருக்கிறார்கள். இந்த மலை பல யுகங்களை தாண்டியது என்கிறார்கள். உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த மலை இருப்பதாக ஆன்மீக சான்றோர்கள் தெரிவிக்கின்றனர். கிருதா யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும் இருந்த இந்த மலை கலியுகமான தற்போது கல்மலையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மலையை ஆய்வு செய்து வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த மலை இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதாகவும் இம்மலையில் காந்த சக்தி இருப்பதாகவும் கண்டறிந்து கூறியிருக்கிறார்கள். சிவபெருமான் அக்னி ஜோதியாக தேவர்களுக்கு காட்சியளித்த நாளே திருக்கார்த்திகை திருநாள் என்று கூறப்படுகிறது. எனவே கார்த்திகை தீபத் திருநாள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அங்குள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர சிவ மலையின் உச்சியில் தீபத் திருநாள் அன்று கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். அந்த மலையை சுற்றி உள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இது தெரியும்.
இத்தல இறைவன் முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகளில் இங்குள்ள மகிழ மரத்தின் அடியில் சுயம்புலிங்கமாக தோன்றினார். சிறிய மண் சுவர் குடிலில் வீற்றிருந்தார். அது நான்காம் நூற்றாண்டில் செங்கல் கட்டிடமாக மாற்றப்பட்டு ஐந்தாம் நூற்றாண்டில் சிறிய ஆலயமாக உருவெடுத்து ஆறு, ஏழு மற்றும் எட்டு ஆகிய நூற்றாண்டுகளில் சமய குரவர்களான திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர் வந்து அண்ணாமலையாரை பற்றி பாடிய போது இது செங்கல் கட்டிடமாக இருந்துள்ளன. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ பேரரசு செல்வாக்கு பெற்ற நேரத்தில்தான் இவ்வாலயம் மாற்றம் பெறத் தொடங்கியது. அப்போதுதான் முதலாம் ஆதித்த சோழன் இந்த ஆலயத்தை கருங்கல் கருவறையாக மாற்றினான். பத்தாம் நூற்றாண்டில் அவனது வாரிசுகள் முதல் மற்றும் இரண்டாம் பிரகாரங்களை கட்டினார்கள். பதினொன்னாம் நூற்றாண்டில் இருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை பல்வேறு கோபுரங்கள், மண்டபங்கள், சந்நிதிகள் என்று பல்வேறு மன்னர்களால் புனரமைக்கப்பட்ட இந்த ஆலயம் தற்போது இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. ஆலய அம்சங்களை காண்போம். இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், நூத்தி நாற்பத்தி ரெண்டு தனி சன்னதிகள், இருபத்தி ரெண்டு விநாயகர் சிலைகள், நாற்பத்தி ரெண்டு செப்பு சிலைகள் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. திருவண்ணாமலைக்கு நவதுவார பதி என்ற பெயரும் உண்டு. அதற்கு ஒன்பது நுழைவு வாசல்கள் கொண்ட நகரம் என்று பொருள். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் திருவண்ணாமலையில் உள்ள மலையை சித்தர்கள் பலரும் அருவமாக வலம் வந்து வழிபடுவது ஐதீகம். அதனால் திருவண்ணாமலை கிரிவலம் சிறப்பு பெறுகிறது. பௌர்ணமி இரவு அன்று அண்ணாமலையை சுற்றி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். பதினாலரை கிலோமீட்டர் தொலைவு கொண்ட மலையை வலம் வந்தால் சுவாமி மற்றும் அம்பாள் ஆசியுடன் சித்தர்களின் அருளையும் பெறலாம். அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. எனவே அந்நாளில் கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை வலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சி பெறலாம். வியாழன் ஞானிகளுக்கு ஒப்பான நிலையை அடையலாம். வெள்ளி விஷ்ணு பதம் அடையலாம். சனி நவ கிரகங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். ஞாயிறு சிவபதவி கிடைக்கும்.
அன்றும் அமாவாசை அன்றும் மலையை வலம் வரலாம். இதனால் மனக்கவலை நீங்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக தினமும் அதிகாலையில் கணவனும் மனைவியும் மலையை வலம் வந்தால் மகப்பேறு கிடைக்க பெறும். திருவண்ணாமலை கோவிலில் கிரிவலம் வரும் வழியில் இந்திரலிங்கம் கிழக்கு திசை நோக்கி, அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசை நோக்கி, யமலிங்கம் தெற்கு திசை நோக்கி, நிருதிலிங்கம் தென்மேற்கு திசை நோக்கி, வருணலிங்கம் மேற்கு திசை நோக்கி, வாயுலிங்கம் வடமேற்கு திசை நோக்கி, குபேரலிங்கம் வடக்கு திசை நோக்கி, ஈசானியலிங்கம் வடகிழக்கு திசை நோக்கி ஆகிய எட்டு லிங்கங்கள் இடம்பெற்றுள்ளன. எட்டு திசைகளில் அதிபதிகளை ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கங்களாக இவை விளங்குகின்றன. இந்த அஷ்டலிங்க சன்னதியில் வழிபாடு செய்தால் விருப்பங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். திருவண்ணாமலையின் மகிமையை காண்போம். அருணன் என்றால் சூரியன் என்று பொருள். அசலம் என்றால் கிரி அல்லது மலை என்று பொருள். சூரியனை போன்ற ஒளி வடிவாக இறைவன் மலை உருவில் காட்சி அளிப்பதால் இந்த மலை அருணாசலம் என்று அழைக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழா விமர்சையாக நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் ஏழரை அடி உயர கொப்பரையில் மகா தீபம் ஏற்றப்படும். அதற்கு ஆயிரம் கிலோ காடா துணி, மூன்றாயிரம் கிலோ நெய், இரண்டு கிலோ கற்பூரம் போன்றவை பயன்படுத்தப்படும். இந்த மகா தீபம் தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் வரை எரிந்து கொண்டே இருக்கும். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையரும் உண்ணாமலையம்மனையும் தரிசித்து வணங்குபவர்களுக்கு குலசாபங்கள் நீங்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்பது திண்ணம் என்று கூறுகிறார்கள். இதற்கு சான்றாக அந்த தினத்தில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருவதை காண முடியும். அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை நகரத்தில் அமைந்திருக்கிறது. இக்கோவிலுக்கு செல்ல தமிழகம் மற்றும் புதுவையிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்படுகின்றன. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரை கோவில் நடை திறந்திருக்கும்.
திருவண்ணாமலைக்கு அனைவரும் சென்று ஈசனின் அருளை பெற்று மகிழ்வான வாழ்க்கையை வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.